Thiruparankundram தீபத்தூணில் தீபம் ஏற்ற விடாமல் தடுத்த திமுக அரசை பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை லெப்ட் ரைட் வாங்கியிருக்கிறார். மீண்டும் பழைய ஃபார்மில் அண்ணாமலை களத்தில் இறங்கியது திமுகவினர் இடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கார்த்திகை தீப திருவிழாவில் Thiruparankundram மலை உச்சியில் பாரம்பரியமாக தீபம் ஏற்றி வந்த தீபத்தூணில் தீபம் ஏற்ற அனுமதி கேட்டனர். ஆனால் அந்த தீபத்தூண் சிக்கந்தர் தர்காவிற்கு அருகில் இருப்பதாக கூறி இந்து சமய அறநிலையத்துறை அனுமதி மறுத்தது. இந்நிலையில் தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற இந்துத்துவா அமைப்பை சேர்ந்தவர் தொடர்ந்த வழக்கில் மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அனுமதி வழங்கி உத்தரவிட்டார். ஆனால் உத்தரவுப்படி தர்கா அருகே தீபம் ஏற்றாமல் எப்போதும் போல உச்சி பிள்ளையார் கோவில் அருகே தீபம் ஏற்றப்பட்டது. இதனால் உயர்நீதிமன்றத்தில் பணியில் உள்ள சிஐஎஸ்எஃப் வீரர்களை கூட்டிக் கொண்டு மனுதாரர் தர்காவுக்கு அருகில் தீபம் ஏற்ற நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் உத்தரவிட்டார். ஆனால் போலீசார் மலையேற அனுமதி மறுக்கவே சிஐஎஸ்எஃப் வீரர்கள் திரும்பி சென்றனர். இதனிடையே மலை உச்சியில் உள்ள தூணில் தீபம் ஏற்றாததை கண்டித்து பாஜக மற்றும் இந்து முன்னணி அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இச்சம்பவத்தால் டென்ஷனான அண்ணாமலை திமுக அரசை வெளுத்து வாங்கியுள்ளார். திமுக அரசின் சனாதன தர்மத்தின் மீதான விரோதம் வெளிப்பட்டு உள்ளது. இந்து பக்தர்களுக்கு சேவை செய்ய வேண்டிய இந்து சமய அறநிலையத்துறை Thiruparankundram மலையில் புனித கார்த்திகை தீபம் ஏற்றுவதை தடுக்கும் நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து மேல்முறையீடு செய்தது. இந்த செயல் நமது மக்களின் நம்பிக்கையின் மையத்தையே தாக்குகிறது. இன்று நூற்றுக்கணக்கான காவல்துறையினரை குவித்து பக்தர்கள் மத சடங்குகளை செய்வதை தடுத்து நிறுத்துவதன் மூலம் திமுக ஆட்சி அதன் திருப்திப்படுத்தும் அரசியலின் முழு அளவையும் அம்பலப்படுத்தியுள்ளது. சனாதன தர்மம் ஏன் மீண்டும் மீண்டும் தனிமைப்படுத்தப்படுகிறது என்பதற்கு திமுக பதிலளிக்க வேண்டும். நீதிமன்ற உத்தரவுகள் இந்த அரசுக்கு எந்த அர்த்தமும் இல்லையா என்று சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் தமிழகத்தில் பாஜக ஆட்சிக்கு வந்தால் இந்து சமய அறநிலையத்துறை என இந்துக்களுக்கு எதிராக செயல்படும் துறையே இருக்காது என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். நெடுநாள் பிறகு அண்ணாமலை திமுகவை கதறவிட்டுள்ளது திமுகவினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.